என்ன மாதிரி நிறைய கலைஞர்கள் முன்னுக்கு வருவாங்க. இன்றைக்கி நான் பிரபலமாக கானா தெரியுறதுக்கு காரணமே அண்ணன், ரெண்டாவது கானா ரசிகர். அதே மாதிரி இந்த நீலம் மீடியாவில் ஒர்க் பண்ணுற அனைத்து ரசிகர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். அதே மாதிரி அண்ணனுக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யாரிந்த தளபதி, யாரிந்த தளபதி, யாரிந்த தளபதி, யாரிந்த தளபதி, கான கலைஞர் கோசம் அவர் கஷ்டப்பட்டு வந்து எல்லாரும் பாட்டு பாட வச்ச எங்க தளபதி. யாரிந்த தளபதி, யாரிந்த தளபதி, கான கலைஞர் கோசம் அவரு கஷ்டப்பட்டு வந்து எங்க கான கலைஞர் சங்கத்தையே நிறுத்தி வைத்த தளபதி. யாரிந்த தளபதி.